அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது சூரரை போற்று படத்தின் முதல் பார்வை பற்றி விரிவாக காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏர் ஓட்டும் விவசாயியாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் அவர்களை ஏரோப்ளேனில் பயணிக்க வைக்க வேண்டும் என்பதையே லட்சியமாக கொண்ட விமான சேவை நிறுவன அதிபரின் கதையே சூரரை போற்று. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகிலுள்ள ஒரு பின்தங்கிய கிராமத்தை சேர்ந்தவர் நெடுமாறன் ராஜாங்கம். அப்பா ஆறு விரல் வாத்தியார். மனு எழுதி போட்டு மின்சார வசதி உள்ளிட்ட கிராமத்தின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற உதவுபவர். அவரின் அஹிம்சா வழி மனுவால் சோழவந்தானில் எக்ஸ்பிரஸ் ரயில்களை நிறுத்த முடியவில்லை. ஆனால் போராட்டத்தால் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறார் அவரின் மகன் சூர்யா. இது அப்பாவுக்கு பிடிக்காமல் போகிறது. இதனால் மோதல் வலுக்க சூர்யா தேசிய பாதுகாப்பு அகாடமியில் விமானப்படை அதிகாரியாக தேர்வாகி செல்கிறார். சில ஆண்டுகளுக்கு பிறகு ஓய்வு பெற்று சொந்த ஊர் திரும்புகிறார். தன்னை போன்று இருக்கும் ஏழைகள், உழைக்கும் தொழிலாளர்கள், ஏர் ஓட்டும் விவசாயிகள் விமானத்தில் பறப்பதையே பெருங்கனவாக கொண்டிருக்கும் கிராமத்து மக்களின் கனவை, ஆசையை நிறைவேற்றும் விதமாக நூறு ரூபாயில், ஏன் ஒரு ரூபாயில் கூட விமானத்தில் பறக்க முடியும் என்பதை நிரூபிக்க போராடுகிறார். இதற்காக விமான சேவை நிறுவன அதிபரிடம் உதவி கேட்கிறார். அவரோ உதாசீனப்படுத்துகிறார். மத்திய அரசு அலுவலகங்கள், ஏவியேஷன் அகாடமி என எல்லா இடங்களிலும் அலைக்கழிக்கப்படுகிறார். லைசன்ஸ் சிக்கல், பெரும் பணக்கார விமான சேவை நிறுவன அதிபர்களின் சூழ்ச்சி, நம்பிக்கை துரோகம், பொருளாதார சிக்கல், குடும்ப உறவில் விரிசல், கடன் பிரச்சனை என அடுத்தடுத்து அதிகமான நெருக்கடியை சந்திக்கிறார். அவரின் கனவு எப்படி நனவானது, ஏழை மக்களுக்கு மிக மிக குறைந்த விலையில் விமான பயணம் எப்படி சாத்தியமானது என்பதை உயிரோட்டத்துடன் சொல்வதே சூரரை போற்று படத்தின் திரைக்கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.